அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க DIVINE ENERGY HEALING THERAPY பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சந்திர திசையை பத்தி தான் பார்க்க போறோம். சந்திர திசை எந்த ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணதை பாருங்க, பொறுமையா பாருங்க. உங்களுடைய ஜாதகமும் எடுத்து வச்சுக்கோங்க. எந்த ராசி எந்த லக்னக்காரங்களுக்கு இது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்றத நான் தெளிவா சொல்றேன். ஸ்கிப் பண்ணதை பாருங்க. இப்ப சந்திர திசைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 10 வருடம்ங்க சந்திர திசை. அது எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போறோம். இது ஃபர்ஸ்ட் வந்து சந்திர திசை 10 ஆண்டுன்னு நான் சொல்லிட்டேன். அடுத்து பிறக்கும் போது எந்தெந்த குழந்தைங்க வந்து பிறக்கும் போதே சந்திர திசையில பிறக்கிறாங்க அப்படின்றத இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரம், கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம், மகர ராசி திருவோண நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க அத்தனை பேருமே சந்திர திசையில தாங்க பிறப்பாங்க. மிகப்பெரிய ஒரு யோகம் அதிர்ஷ்டமே இவங்களுக்கு இருக்குன்னே சொல்லலாம். ஆனா இவங்களுடைய லக்ன புள்ளி எங்க இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி தான். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் எல்லாமே அதிர்ஷ்டக்காரங்க தான். பிறக்கும் போதே சந்திர திசையில பிறக்கிறாங்க. சந்திரன்னா என்ன? முழு நிலவு, பௌர்ணமி நம்ம எடுத்துக்கிறோம். அந்த சந்திர பகவான் இவங்களுக்கு லக்னத்துல இருந்து எத்தனாம் இடத்துக்குரியவர் அப்படின்றத முதல்ல நம்ம பார்க்கணுங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். இவங்களுக்கு எல்லாத்துக்குமே யோகம் அதிர்ஷ்டம் தான். ஆனா இவங்க லக்ன புள்ளியில இருந்து இவங்களுடைய சந்திரன் வந்து எங்க இருக்காரு, அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம வச்சுக்கலாங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். மிதுன லக்னம், மிதுன லக்னக்காரங்களா இருக்காங்க. 2 குடைவன் யாரு? தனஸ்தானாதிபதி சந்திர பகவான் தான். ஆனா கோச்சாரப்படி பாத்தீங்கன்னா சந்திர பகவான் 2 நாளைக்கு ஒரு இடத்துல இருந்து மாறிட்டே இருப்பாங்க. 2 நாள் 3 நாளைக்கு ஒரு தடவை ஒவ்வொரு இடத்துக்கும் மாறிக்கிட்டே இருக்கக்கூடியவர் தான் சந்திரன். ஒரு இடத்துல இருக்க மாட்டாரு. அந்த மாதிரி சந்திர திசைன்னு வந்து பாத்தீங்கன்னா 10 வருடம். ஆனா இவங்களுக்கு மிதுன லக்னக்காரங்களுக்கு 2ஆம் இட தனஸ்தானாதிபதியா வந்துடுறாரு. அவங்களுக்கு சந்திர திசை நடக்குது. அதாவது மிதுன லக்னக்காரங்களுக்கு சந்திர திசை நடக்குதுன்னு வைங்க. அந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு சந்திர திசை 2ஆம் இடத்துல தனஸ்தானத்துல வலுவா இருக்காரு. கூட குரு உச்சமடைஞ்சிட்டாரு. அதாவது குரு சந்திர யோகமும் வந்துருச்சு, கஜகேசரி யோகமும் வந்துருச்சு. 2ஆம் இட தனஸ்தானம் ரொம்ப வலுவா இருக்காரு. ஆனா 7 குடி பாதகாதிபதியும் அந்த இடத்துல உச்சம் பெறுது. அதாவது குரு பகவான். நான் வந்து சந்திரனை மட்டும்தான் டார்கெட் வச்சு சொல்றேன். இது குரு இருக்கிறதுனால அடிஷ்னலா நான் சொல்றேன், அது புரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் குரு இல்லைங்க, வெறும் சந்திரன் மட்டும்தான் இருக்கார் 2ஆம் இடம் தனஸ்தானத்துல. சந்திர திசை நடக்குது மிதுன லக்னக்காரங்களுக்கு. இது அதிர்ஷ்டமா இல்லையா? மிகப்பெரிய ஒரு யோகங்க.
மிகப்பெரிய ஒரு யோகம்னு சொல்லலாம், அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். ஒரு எப்படி சொல்றது, தனவந்தரா தான் இருப்பாங்க. அதாவது செல்வ செல்வாக்குக்கு அவங்களுக்கு குறை இருக்காது. அந்த சந்திர திசை முடியறதுக்குள்ள அவங்க லைஃப் செட்டில் ஆயிடும்னு சொல்லலாம். கண்டிப்பா நம்ம டெஃபினட்டா சொல்லலாம். ஆனா மிதுன லக்கணக்காரங்களுக்கு நான் சொல்றேன், அப்ப கடகராசியா தானே இருப்பாங்க. மிதுன லக்கணம் கடகராசி, அந்த இடத்துல குரு உச்சமும் அடைஞ்சிருக்காங்கன்னு வைங்க. அதாவது சுபர்கள் பார்வையும் இருக்கணும். அதாவது பாதகாதிபதி சேர்ந்து இருக்கிறது நல்ல விஷயம்தான் குரு. ஆனா சுபர்கள் பார்வையோட இருக்காரா, இல்ல அசுபர்களோட இருக்காரா, இல்ல அந்த சந்திரனோட தனித்த சந்திரனா இருந்தா இன்னும் யோகங்க. தனித்த சந்திரன் கடகத்துல இருக்காரு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு யோகம். அதுல ராகுவோ இல்ல கேதுவோ இல்ல சனி பகவானோ போய் உட்கார்றாரு. அதாவது கடகராசின்னு வச்சுக்கோங்க. கடக வீட்டுல சந்திரன் வந்து தன் வீட்டுல ஆட்சி பெறாரு சந்திர பகவான். அவங்களுக்கு சந்திர திசை நடக்குது. மிகப்பெரிய ஒரு யோகம் அதிர்ஷ்டம் அவங்களுக்கு காத்துட்டு இருக்கு. ஆனால் ஒரு ராகுவோ கேதுவோ சனி பகவானோ வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னா, சந்திரன்னா என்ன, மனோகாரகன்னு சொல்லுவோம். அந்த சந்திரன் மனோகாரகன் என்ன செய்வாரு, மனசை வந்து ஒண்ணுமே இல்லாத விஷயத்த அவங்க ஒரு விஷயத்தை எடுத்து ஒரு கன்ஃபியூஸ் ஆவாங்க, குழப்பிக்குவாங்க. ஒரு சிந்தனைன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பலதரப்பட்ட சிந்தனையில இருப்பாங்க. அது ஒரு விஷயம் ஒண்ணுமே இருக்காது. அதாவது வீட்டுல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை ஏதாவது பேசியிருப்பாங்க, என்னப்பா இது இப்படி பண்ணாத அப்படி பண்ணு அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். அதாவது அவங்க குடும்பத்துல சொல்றேன், நான் சொல்றது வெளியே இருந்து சொல்ல, அவங்க குடும்பத்துல ஏதாவது சொல்லியிருக்கலாம். இப்படி பண்றது இப்படி பண்ணாதன்னு கூட சொல்லலாம். இப்படி பண்ணாதப்பா, நீ இனிமேல் இப்படி பண்ணு, இப்படி எல்லாம் செய்யி, கொஞ்சம் உன்னை மாத்திக்க அப்படின்னு கூட சொல்லலாம் வீட்டுல. அதை வந்து ஒரு பாசிட்டிவா அவங்க எடுத்துக்காம அந்த ராகுவோ கேதுவோ சனியோ இருந்தாங்கன்னா அதுக்கு எதிர்மறை சிந்தனை தான் ஏற்படும். அதாவது ஒண்ணு கோவப்படுவாங்க, அதிகப்படியான ஒரு கோபம் இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடம்ன்றது என்னது சொல்லுவோம், வாக்குஸ்தானம். அவங்க சொன்னா கண்டிப்பா பலிக்கும், அது ஒரு விஷயம் இருக்கு. வாக்குஸ்தானம் தனஸ்தானம் வலுவா இருக்காரு, குடும்பஸ்தானமும் இருக்கு. அதாவது இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தையும் நம்ம எடுத்துக்கணும். அப்ப இந்த ராகு இருக்கும்போது மன ரீதியான பிரச்சனைகளை குடும்பத்து மூலியமா வந்து ஒண்ணுமே இருக்காது. அவங்க நல்ல விஷயம் சொல்றாங்க, அது பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அது தனித்த சந்திரனா இருந்தா அது எடுத்துக்கும். அது கூட ராகுவோ கேதுவோ சனியோ இருந்தா அது பிரச்சனையே பண்ணும். அதாவது என்ன கேட்பாங்க, நான் கரெக்டா தானே பண்றேன், எனக்கு எதுக்கு அட்வைஸ் பண்றீங்க, கிளம்புங்க, நீங்க மத்தவங்களுக்கு சொல்லுங்கம்மா, எனக்கு ஏமா சொல்றீங்க, அண்ணனுக்கோ தங்கச்சிக்கோ சொல்லுங்கம்மா, ஏமா என்ன இழுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சார் அதோட அந்த விஷயம் முடிஞ்சுதா அப்படின்னா அதுவும் முடியாதுங்க. அது உட்காந்து திங்க் பண்ணுவாங்க, நம்மளை மட்டும் ஏன் அம்மா அப்படி சொன்னாங்க, நம்மளை மட்டும் ஏன் அப்பா இப்படி சொன்னாரு, ஏன் நம்ம என்ன அப்படி தப்பு பண்ணிட்டோமா, நம்ம என்ன செஞ்சிட்டோம்னு வந்து நம்மளுக்கு அட்வைஸ் பண்றாங்க. அதுவும் பக்கத்துல சொந்தக்காரங்க வேற வந்துட்டாங்க அந்த டைம்ல, இல்ல இருந்துட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்த ஓடும் பாருங்க. ஒரு படம் ஸ்கிரீன் ஓட்டுற மாதிரி வந்து ஒரு படம் கூட ஒரு 3 மணி நேரம் பார்ப்போம். அவங்க ஒரு நாள் ஃபுல்லாவே அதை திங்கிங்ல இருப்பாங்க.
அதுக்குதான் இவங்களுக்கு மன அமைதி வேணும். அதாவது சந்திரனோட எந்த கிரகம் இந்த ராகு கேது சனி பகவான் சேரும்போது அந்த மாதிரி ஒரு ஜாதகம் இருக்கிறாங்க அப்படின்னா உடனடியா அவங்கள யோகா தியானத்துக்கு செய்ய சொல்லுங்க. அதாவது யோகா சென்டர் ஃபர்ஸ்ட் யோகா கத்துக்க சொல்லுங்க. அடுத்தது ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும், தியானம் பண்ணணும். அதாவது மெடிடேஷன் தான் பேஸு. ஏன்னா ரொம்ப ரொம்ப அப்செட்டா இருப்பாங்க, ஒண்ணுமே இல்லாத விஷயத்த ஒரு பூதாகரமா கொண்டு வருவாங்க. அப்ப இங்கேயே இருக்கும்போது அப்ப போற இடத்துல எப்படி இருப்பாங்க? அது ஒரு பெண்மணியா இருந்தா, ஒரு ஆண் பையனா இருக்கிற அப்படி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதில் வரக்கூடிய பெண்ணை அனுசரிச்சுக்கிறாங்கன்னு வைங்க, இது ஒரு சூழ்நிலை. அதுவும் அந்த பையனுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த பொண்ணை பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு ஜாதகமாக தான் தேர்ந்தெடுக்கணும். அதாவது இவருக்கு இருக்கிற அந்த சந்திரனோட கிரகம் சேர்ந்து இருக்கிற மாதிரி இன்னொரு பெண்ணை பார்த்தோன்னா ரெண்டு பேருமே மோதிக்குவாங்க. அதனாலதான் திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது பொருத்தத்தை மட்டும் இந்த 10 பொருத்தம் இருக்கா இல்லையான்னு மட்டும் பார்க்கக்கூடாது. ஏன்னா 10 பொருத்தம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா டிவோர்ஸ் ஆகுதே, அது என்ன சொல்றது? லக்கணத்தையும் பார்க்கணும், சந்திரன் எங்க இருக்காரு அப்படின்னு பார்க்கணும். நிறைய விஷயம் இருக்கு. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோல நான் கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்குறேன். ஆனா சந்திர திசை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் எடுத்திருக்க விஷயம் மிதுன லக்னம். மிதுன லக்னத்துல இருந்து 2ஆம் இடத்துல தனிச்ச சந்திரனா இருக்காரு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு யோகம், அதிர்ஷ்டம், தனவந்தரா செல்வந்தரா இருப்பாங்க. அந்த சந்திரனை சுபர்கள் பாக்குறாங்க. அதாவது புதன் பகவான் வச்சுக்கலாம், குரு பகவான் டைரக்டா பாக்குறாரு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு யோகம், அதிர்ஷ்டம்னு சொல்லலாங்க. அந்த தனகாரகன் வந்து வலுவா இருக்காரு 2ஆம் இடத்துல. அந்த சந்திர திசை வருது அப்படின்னா அந்த 10 ஆண்டு காலம் வந்து அவங்களுக்கு அமோகமான ஒரு யோகம்னு சொல்லலாம். அதுல ஒவ்வொரு விஷயத்துக்கும் புத்திகள் மாறும். அதாவது சந்திர திசையில வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சுய புத்தி நடக்கும் சந்திரன், அடுத்து செவ்வாய், அடுத்தது ராகு, அடுத்தது குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன் வருவாங்க. அதுல வந்து எல்லா புத்தியும் நல்லா இருக்குமாங்க. இந்த 10 ஆண்டு காலம் பிரச்சனை இல்லாத போமா? அப்படி கிடையாது. இந்த 10 ஆண்டு காலம் நல்லா செல்வந்தரா தான் இருப்பீங்க, அதுல எந்த விதமான குறைகள் ஏற்படாது. ஆனா மனோரீதியான பிரச்சனைகள், பிசினஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து போட்டு அப்செட் ஆகிறது விஷயம் எப்பன்னு பாத்தீங்கன்னா இந்த ராகு புத்தியிலையும் கேது புத்தியிலையும் சனி புத்தியிலையும் ஏற்படும். இந்த டைம் எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதாவது கேஷ் விஷயத்துல ஹேண்டில் பண்றதாகட்டும், இல்ல மற்ற விஷயத்துல மத்தவங்க கிட்ட வாக்குறுதி கொடுக்கறதாகட்டும், அதெல்லாம் யோசனை பண்ணி சிந்திச்சுதான் செயல்படணும். ஒருத்தட்ட ஏமாறுறதாகட்டும், அது மாதிரி வந்து இந்த ராகு புத்தியிலையும் கேது புத்தியிலையும் சனி புத்தியிலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி உங்க லக்கணத்துக்கு அந்த பாதகாதிபதி குரு பகவான். ஆனா அவர் பாதகம் தான் செய்வார்னா அப்படி செய்ய மாட்டாரு. ஏன்னா குரு நல்லவர். அது 7ஆம் பார்வையா, சப்போஸ் தனுசு வீட்டுல இருந்தாங்கன்னா 7ஆம் பார்வையா மிதுனத்தையும் பார்ப்பாரு. அப்ப பூர்ண அனுகிரகம் இருக்கு, நல்ல ஆயுள் இருக்குன்னு சொல்லலாம். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த சந்திரனையும் குரு பகவான் பாக்குறாரு, புதன் பகவான் பாக்குறாரு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு யோகம், அதிர்ஷ்டம்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி டைம்ல வந்து கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதாவது பிறக்கும் போது இவங்கெல்லாம் சந்திர திசையில பிறப்பாங்க.
இப்ப பிறந்து ஒரு 5 வருஷம் கழிச்சு ஒரு 10 வருடத்துக்குள்ள வருது சந்திர திசை அப்படின்னா எந்தெந்த ராசி நட்சத்திரக்காரங்களுக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசி கிருத்திகை நட்சத்திரம், இது சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம், மகர ராசி உத்திராட நட்சத்திரம். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறக்கும் போது சூரிய திசையா இருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 6 வருடம் தான் சூரிய திசை. அந்த 6 வருடம், அதாவது கிருத்திகையில பிறக்கிறவங்க, உத்திரம் பிறக்கிறவங்க, உத்திராடத்துல பிறக்கிறவங்க என்ன பாதம்னு பாருங்க. அதாவது முதல் பாதமா இருந்ததுன்னா ஃபர்ஸ்டே சூரிய திசை அவங்க கம்ப்ளீட்டா அனுபவிக்கணும் 6 வருடம். சப்போஸ் பாதம் 2, 3, 4, இந்த பாதம் 3, 4 பாதத்துல வந்துட்டாங்க அப்படின்னா சூரிய திசை கடைசியா வந்துடும். அதாவது 2 வருடம் தான் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும், 1 வருடம் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உடனே சந்திர திசை வந்துடும். அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு யோகம் அதிர்ஷ்டம்னே சொல்லலாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட லக்கண புள்ளி வச்சுதான் நம்ம எதுனாலும் பேசணும். அதாவது அவங்க மேஷ ராசி, நான் சொன்ன மாதிரி மேஷ ராசி, சிம்ம ராசி, மகர ராசி, இவங்களுடைய நட்சத்திரத்துல பிறக்கும் போதே சூரிய திசை, அடுத்தது வந்துட்டாரு சந்திர திசை. அதாவது 6 வருடம் முடிந்த உடனே உங்களுக்கு சந்திர திசை வந்துருது. அவங்களுடைய லக்கண புள்ளி எப்படி இருக்கு, அந்த லக்கண புள்ளிக்கு சந்திர பகவான் சுபர்களா இருக்காங்களா, அதாவது 3, 6, 8, 12 கூடியவரா இருக்காரா, இல்ல 4 கோடி சுகஸ்தானாதிபதியா இருக்காரா, இல்ல 2 கோடி தனஸ்தானாதிபதியா இருந்தாருன்னா ரொம்ப ஃபேவரபிள். 9ஆம் இடம் பாகிஸ்தானாதிபதியா இருந்தா இன்னும் சூப்பர். சந்திர திசை வரும்போது அவங்க குடும்பத்துக்கு நல்லா இருக்கும். அதாவது இவங்க படிக்கிற வயதுல வந்து அவங்க குடும்பத்துக்கு வந்து மேன்மையை கொடுக்கும், அற்புதத்தை கொடுக்கும். எந்த இதுக்குமே இவங்களுக்கு ஒரு ரிஸ்க்ன்றது இருக்காது. அதாவது பெத்தவங்களே எல்லாமே பார்த்துப்பாங்க அவங்களே. அவங்க அடுத்தடுத்த லெவல் போறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு. அதாவது பெற்றோர்களுக்கு அவங்களுக்கு அந்த குழந்தை வயதிலே வரும்போது அவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் இட தனஸ்தானமா இருக்கலாம், 4ஆம் இட சுகஸ்தானம், அடுத்தது பாக்கியஸ்தானம், அடுத்தது லாபஸ்தானம். இதுல எந்த இடத்துல வந்து சந்திரன் இருந்தாலும் சரி, சுபர்கள் அந்த இடத்த பார்த்தாலும் சரி, அதற்குண்டான திசைகள் நடக்கும்போது, அதாவது அந்த உங்களுக்குண்டான திசையில வந்து மறைவு ஸ்தானாதிபதி திசை நடக்கக்கூடாது, அது சந்திர திசையா வரக்கூடாது. அதனாலதான் சொன்ன தனஸ்தானம், சுகஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானாதிபதி திசை நடந்தா உங்களுக்கு யோகம், மிகப்பெரிய ஒரு யோகம், அதிர்ஷ்டம் அந்த சந்திர திசையிலே வந்து முடிஞ்சிடும். அதாவது அந்த 10 ஆண்டு காலம் வந்து இவங்களுக்கு சிறு வயசுலேயே வரும்போது பெற்றவர்களுக்கு நல்லா இருக்குங்க. அது மூலியமா குழந்தைக்கு எந்த விதமான சங்கடங்களும் எதுவும் ஏற்படாது, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. அடுத்து ஒரு 10 ஆண்டு காலத்துல, ஒரு 15 ஆண்டு காலத்துக்குள்ள உங்களுக்கு சந்திர திசை வருது அப்படின்னா எந்தெந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரணி, பூரம், பூராடம், பரணி, பூரம், பூராடம் அவங்களாம் பிறக்கும் போது சுக்கிர திசையில தான் பிறப்பாங்க. அடுத்ததான் அவங்களுக்கு சூரிய திசை, அடுத்ததுதான் சந்திர திசை. அதாவது சுக்கிர திசை வந்து பாத்தீங்கன்னாக்கா பரணி, பூரம், பூராடம் இதுல எல்லாம் பாதம் இருக்கு. நான் சொன்னேன் இல்லைங்களா, 1 2 3 4 பாதம் எல்லாம் இருக்கு. அதாவது கடைசி பாதத்துல பிறக்கிறாங்க, 3 4 பாதத்துல பிறக்கிறாங்கன்னா அவ சுக்கிர திசையை கடைசியில முடியக்கூடிய காலகட்டத்துல பிறப்பாங்க. அதாவது 2 வருடம், 3 வருடம், 1 வருடத்துல இருந்து பிறக்கிறவங்க இருக்காங்க. இதே முழுமையா நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னா முதல் பாதத்திலே வந்து முழுமையான ஒரு பலனை கொடுப்பாரு, 20 ஆண்டு காலம். அடுத்தது சூரிய தசை 6 ஆண்டு காலம், அதாவது 26 வருஷம் கழிச்சு சந்தை வருங்க. ஆனா அவங்க அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்தது அந்த பாதங்கள் மாறும்போது அது முன்ன பின்ன ஏற்படும். 26 வருஷம் கழிச்சுன்னா அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு திருமணம் ஆன பின்னாடி அவங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுப்பாரு. அதாவது அவங்க பெண்களா இருந்தா கணவர் மூலியமா யோகம் அதிர்ஷ்டத்தை காத்துட்டு இருக்கு, கணவரா இருந்தா பெண்கள் மூலியமா ஒரு அதிர்ஷ்டம் இதெல்லாம் காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அது நான் சொல்லக்கூடிய லக்கணத்துல இருந்து ஒரு பெண் வராங்க அப்படின்னும் போது இந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு இவங்கெல்லாம் மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா சந்திர திசை கண்டிப்பா கிராஸ் பண்ணுவாங்க. மற்ற ராசிக்காரங்களை அதை அனுபவிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா இதே திருவாதிரை, சுவாதி, சதயத்துல பிறக்கிறவங்களாம் பாத்தீங்கன்னா ராகு திசை பெரிய ஆண்டு, 18 ஆண்டு வருடம் வந்து அவங்க கழிக்கணும். அடுத்து குரு திசையும் பாத்தீங்கன்னா 16 வருஷம். அதுக்கப்புறம் சனி திசை 19 ஆண்டு. அடுத்து புதன் திசை பாத்தீங்கன்னா 17 ஆண்டு. அதெல்லாம் முடிஞ்சு கேது திசை 7 வருஷம் முடிஞ்சு சுக்கிரன் முடிஞ்சு அவங்க வாழ்க்கையில அதெல்லாம் நடக்குமான்னு பார்ப்பாங்களான்னு தெரியல சந்திர திசை எல்லாம் அவங்க. அதனால இவங்களுக்கெல்லாம் வரக்கூடியது வந்து ரொம்ப கடினம். ஆனா நான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நட்சத்திரத்துல இருக்கவங்க கண்டிப்பா கிராஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அந்த லக்ன புள்ளி எப்படி இருக்கு, எந்த நட்சத்திரத்துல உட்காந்துருக்கு. அதாவது சந்திர பகவான் கடகராசியில உட்கார்ந்தா மிகப்பெரிய யோகம். ஏன்னா அந்த இடத்துல வந்து ஆட்சி. சந்திரன் வந்து நீச்சம் பெற்ற இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விருச்சகத்துலதான் நீச்சம் அடைகிறாரு. சந்திரன் வந்து பலவீனமா இருந்தா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தாய்க்கு உடல்நிலை கெட்டு போகும், தாயினால ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது. பொதுவாகவே உங்க லக்கணத்தை எடுத்துக்கங்க, உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. லான் போட்டிருக்கோம், அதான் லக்கணம். அந்த லக்கணத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்காரு அப்படின்னா சுகபோக வாழ்க்கையை தான் குறிக்குது. ஆனா சந்திரன் இருக்காரு அப்படின்னா தாயினால உங்களுக்கு எந்த ஆதரவும் இருக்காதுங்க. தாய் இருந்துமே நீங்க ஒரு அனாதையா தான் இருப்பீங்க. அதாவது இருப்பாங்க, ஆனா உங்களுக்கு பெரிய அளவுக்கு வந்து உங்களுக்கு எதுவும் பண்ண மாட்டாங்க. தாயே வந்து உங்களுக்கு ஒரு எதிர்மறையான ஒரு சிந்தனை ஆற்றல் அந்த மாதிரி தரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதாவது எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, அந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடாது சந்திரன். இருந்தாருன்னே தாயே உங்களுக்கு எதிரின்னு சொல்லலாம். செய்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ஆனா உங்களுக்கு எதிர்மறையான ஆற்றல், எதிர்மறையான ஒரு பேச்சுக்கள் தான் அவங்க பேசுவாங்க. அது வந்து உங்களுக்கு மனசை வந்து ஹர்ட் பண்ணும். அது எந்த லக்கணமா இருக்கட்டும், ஆனா 4ஆம் இடத்துல இருந்தா இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்றேன். ஆனா நான் சொன்ன மாதிரி மிதுன லக்கணத்துல இருந்து 2ஆம் இடம் தனஸ்தானாதிபதி, அதுல தனிச்சு இருக்காரு சந்திரன். எப்பவுமே பாத்துக்கோங்க நல்லா, தனிச்ச சந்திரன் இருந்தா மிகப்பெரிய ஒரு யோகம் அதிர்ஷ்டம்னு சொல்லலாங்க உங்களுக்கு.
இப்போ உதாரணத்துக்குங்க மீன லக்னம் எடுத்துக்கலாம். இப்போ மீன லக்னாதிபதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா லக்னாதிபதி குரு பகவான், 5 குடைவன் தான் சந்திர பகவான். அந்த 5 குடைவன் யாரு? பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, குழந்தைங்களை பத்தி குறிக்கக்கூடிய இடம், நம்ம முன்னோர்கள் வந்து பிளஸ்ஸிங்ஸ் பண்ணக்கூடிய இடம். அந்த இடம் வலுவாயிடுச்சு. அதாவது மீன லக்னக்காரங்களுக்கு 5ஆம் இடத்துல சந்திரன் தன் வீட்டுல ஆட்சி பெறாரு, சந்திர திசை வருது. அப்ப மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். பூர்வீக சொத்து ஏதாவது தகராறு இருந்ததுன்னா அது முடிவுக்கு வரும் கண்டிப்பா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான், அதாவது மீன வீட்டுல இருக்காரு, லக்கணாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்காரு. கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு வந்து 5, 7, 9 வந்து பார்வை. கரெக்டா சந்திரனை பார்க்கும்போது என்னாவது குருச்சந்திர யோகத்தை ஏற்படுத்துது, கஜகேசரி யோகம். பிறக்கும் போதே வந்து ஒரு செல்வந்தரா தனவந்தரா தான் பிறப்பாங்க. மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரா கூட பிறக்கலாம். அந்த சந்திரன் 5ஆம் இடத்துல இருந்து வலு பெறுறாரு. சுபர்கள் பாக்குறது தனிச்ச சந்திரனா இருக்காரு. ராகு கேது எதுவும் சேரக்கூடாது, சனி பகவான்லாம். அப்ப இருக்கும்போது பூர்வீகம் வந்து அவங்களுக்கு வலுப்பெறுது, முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்குது. அவங்க பிறக்கக்கூடிய குழந்தை வந்து பாத்தீங்கன்னா இது ஆண் ஜாதகமா இருந்தா கண்டிப்பா வந்து அது வலுவா இருக்குன்னு அர்த்தம். பெண் கிரகம். அந்த சந்திரன் என்ன சாரம் வாங்கியிருக்குன்னு அதுவும் பார்க்கணும். அதாவது எந்த நட்சத்திரத்துல போய் உட்காந்துருக்கு, நட்சத்திர புள்ளியில உட்காரத வச்சும் தான் நம்ம கணிக்க முடியும் ஆனா பெண்ணான்ட்டு. ஆனா சந்திரன்றது பெண் கிரகம், 5ஆம் இடத்துல பெண் கிரகம் வந்து ரொம்ப வலுவா இருக்கிறப்ப முதல் குழந்தை அவங்களுக்கு பெண் குழந்தை தான். ஆனா என்ன நட்சத்திரத்துல போய் உட்காந்துருக்கணும்னு நம்ம பார்க்கணும். அது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இதெல்லாம் இன்டெப்தா போகும்போது தான் நம்மளுக்கு என்னன்னு தெரியும். அதாவது அவுட்லைனா உங்களுக்கு நான் சொல்றேன், ஜாதகத்தை எடுத்து வச்சு பாருங்க. நான் சொன்ன ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி போயிட்டு இருக்கு, உங்களுக்கு என்ன தசை என்ன புத்தி அப்படின்றத உங்களுடைய புக்கை எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அதுல நீங்க என்ன லக்கணம் அதை வந்து மெயினா பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு நான் இந்த லக்கணம் சொல்லிட்டேன், மிதுன லக்னம் மீன லக்னம் சொல்லிட்டேன். இப்போ தனுசு லக்னம் சொல்றேன். இப்போ தனுசு லக்னாதிபதி யாரு? குரு பகவான் தான். சந்திரன் யாரு? 8 குரியவரா போயிடுறாரு, அந்த இடத்துல ஆட்சி பெறாரு. அப்ப இவங்களுக்கு யோகமா நல்லதா? இவங்களுக்கும் யோகம் தான், அதிர்ஷ்டம் தான், விபரீத ராஜயோகம் தான் உண்டு. இருந்தாலும் 8 குடையவன் வலு பெறக்கூடாது, அந்த சந்திர திசை நடக்கக்கூடாது. ஏன்னா மனோகாரகன் இல்லைங்களா? 8 குடையவன் ஆயுள் காரகன், சந்திர பகவான் மனோகாரகன். அந்த இடத்துல ராகுவோ கேதுவோ சனியோ இருந்தா என்ன பண்ணுவாங்க? பலதரப்பட்ட சிந்தனைகள், பலதரப்பட்ட குழப்பங்கள், ஒரு கெட்ட பேர் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. ஒரு ஆணா இருந்தா பெண்கள் மூலியமா அவ பேர், கெட்ட பேர், அவமானங்கள், அசிங்கங்கள்லாம் ஏற்படும். அது மாதிரி எந்த லக்னக்காரங்களுக்கு அது சுபர்களா அசுபர்களான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. அதாவது மறைவு ஸ்தானாதிபதி தசை நடக்குதா இல்ல சுபஸ்தானாதிபதி தசை நடக்குதா? அதாவது நான் சொன்ன மாதிரி எந்த தசைக்கு உண்டான, அதாவது எந்த லக்கணத்துக்கு இந்த தசை வந்து நம்மளுக்கு ஃபேவரபுளா இருக்குமா இல்லைன்னு ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு புரியும். அதாவது நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் சொல்லியிருப்பேன், இதை வந்து ஸ்கிப் பண்ணாத பார்த்துருந்தா மட்டும்தான் இது அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் இந்த சந்திர திசை.
அதனால முழுமையாக நம்ம வாட்ச் பண்ண சொல்கிறோம். அதனால் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இது புரியும். ஜாதகத்தை எடுத்து வச்சு முதல்ல பாருங்க, பார்த்தா தான் நம்ம இது புரியும். அதனால் இந்த சந்திர திசை வந்து 10 ஆண்டு காலம் வந்து ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான். அது எந்தெந்த லக்னக்காரங்களுக்குன்னு நான் சொல்லிட்டேன், எந்தெந்த ராசிக்காரங்க அதில் பிறப்பாங்க, அதில் யோகம் பெற்றிருப்பாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால கண்டிப்பாக வந்து இதை ஃபாலோ பண்ணுங்க. சந்திர திசை வந்து 10 ஆண்டு காலமும் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போகிற லக்கணத்தையும் நான் சொல்லியிருக்கேன். அதில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமும் கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்குங்க. அது எந்தெந்த ராசின்றதை நான் சொல்லிட்டேன், பிறக்கும் போது இந்தந்த திசையில தான் பிறப்பீங்க அப்படின்ட்டு. ஆனால் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனஸ்தானாதிபதி தசையாகவும் லாபஸ்தானாதிபதி தசையாகவும் பாக்கியாதிபதி தசையாகவும் நடக்கும்போது அது சந்திர பகவான் இருந்து சுபர்கள் பார்வை இருக்கும் பட்சத்துல மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம் அவங்களுக்கு காத்துட்டு இருக்கு. அந்த சந்திர திசையில மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை உங்க வாழ்க்கையில அமையும். இது நிச்சயம் உண்டாகும். அது எந்த சுபர்கள் பார்வை இருக்கும் பட்சத்துல அந்த சுபர்களுடைய புத்தி வரும்போது கரெக்டா சந்திர திசை வரும்போது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையின் திருப்பு முனையா அமையும். அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கும். அதனாலதான் ஜாதகத்தை ஒண்ணுக்கு ஒரு பலதரப்பட்ட விஷயங்கள் உள்ள இருக்கு. அதுல பொறுமையா நிதானமா நம்ம ஒவ்வொரு கட்டத்தையும் நம்ம பார்க்கும்போதுதான் அது நம்மளுக்கு புரியும். அதனால புரிஞ்சு நீங்க பார்த்து இது பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்க விருப்பம் இருந்ததுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட நம்பர் இருக்கு, கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY யை கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.